எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் செய்வினை கோளாறுகளை, பில்லி சூனியம் ஏவல்களை கண்டுபிடிக்கும் இந்த வெள்ளை பூச்செடி, இதை வைத்தால் செய்வினை அகலும், முடிந்தால் இன்றைக்கே வாங்கி வாருங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள், எலக்ட்ரானிக் பொருள் நம்ம வாங்கிட்டு வந்து வைப்போம், ஆசாசையாக செய்வோம், திடீர்னு ஒரு ரிப்பேர் ஆகும். ரொம்ப நாள் ஓடிக்கிட்டே இருக்கும், நல்ல நல்ல ஒரு பயன்பாட்டில் இருக்கும், அது பார்த்திங்கன்னா திடீர்னு உடையும். சரி, இது ஒரு புறம் இருக்க, அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு முடியல எனக்கு, என்னால் வேலைக்கு போக முடியல, எனக்கு இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கணும் போல் இருக்குது, என்னால் முடியல, எழுந்திருக்கவே மாட்டாங்க. வீட்டில் விளக்கேற்ற மாட்டாங்க, பூஜை பண்ண மாட்டாங்க, வீடு பெருக்கி துடைக்க மாட்டாங்க, பாத்திரங்களை ஒழுங்காக கழுவ மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பில்லி ஏவல் சூனியம் இந்த மாதிரி கோளாறுகளாக இருக்கும். இன்னொரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட சக்திகள்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ஏதாவது கழுப்பு கரைப்புன்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கழித்து கரைச்சி இந்த தெரு முக்கில் போட்டிருப்பாங்க. அதை தாண்டறதுனால கூட இந்த மாதிரி பாதிப்புலாம் உண்டாகும். அதை காலை தாண்டி வச்சு வர்றதுனால இருக்கும், அதை தெரியாமல் மெரிச்சிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு தான் முடிஞ்ச அளவுக்கு காலில் செப்பல் இல்லாமல் நடந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் காலில் போட்டுக்கிற செப்பலை வீட்டு உள்ள வரைக்கும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அது வழியாக நம்ம கூட பின் தொடர்ந்துடும் அப்படின்னுவாங்க. அதனால தான் நம்ம போயிட்டு வந்த உடனே நிறைய பேர் பாருங்களேன், வீட்டு வாசல்லையே பைப் வச்சுருப்பாங்க. இப்போ காலை கழுவிக்கிட்டு இல்லை ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருப்பாங்க, கை காலை கழுவிக்கிட்டு உள்ளே போவாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான், எந்த ஒரு கெட்டதுமே நம்ம கூட வராமல் இருக்கிறதுக்கு. இல்லைன்னா சில பேர் நம்மளுக்கு நம்மளுடைய சொத்தை ஆட்பறிக்கணும், நம்மளுடைய பொருளை நம்ம எடுத்துக்கணும், அடுத்தவங்களுடைய சொத்து நமக்கு வேணும், அடுத்தவங்களோட பொருள் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு செய்வினை வச்சு விட்டுருவாங்களாம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்கள நான் கேள்விப்பட்டேன், 5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறாங்க, ஒருத்தவங்க கடன் கொடுத்துருக்குறாங்க. அந்த கடன் வாங்கினவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 5 லட்ச ரூபாயை வாங்கிக்கின்னு அவங்களுக்கு அந்த சூனியை வச்சு விட்டுட்டாங்க, அவங்களால நடக்க முடியாமல் போயிடுச்சு இப்படின்னு நான் இப்போ சமீபத்தில் ஒருத்தவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த செடி, ஒரு செடி இருக்குது, அந்த செடியை நம்ம நிறைய விஷயம் செய்கிறோம். வீட்டில் கல்லுப்பு வைக்கிறோம், அது மேலே எலுமிச்சம்பழத்தை வைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். எல்லாமே செய்ய செய்ய நம்மளுக்கு நல்லதும் நடக்குது. அந்த செய்வினை அகல்றது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். உப்பு தண்ணி கரைச்சி வச்சா அது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனால தான் பாத்ரூமில் கூட உப்பு எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது நம்ம குளிக்கும் பொழுது. அதை விட இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன, யார் ஒருவர் அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வராங்களோ அவங்க கிட்ட அந்த பில்லி சூனியம் அணுகாதுன்றது ஒரு ஐதீகம். சரி, இப்போ இந்த வெள்ளை பூ செடின்னு நான் போட்டிருக்கேனே, அது என்ன செடிமா, வெள்ளை பூவில் என்ன செடிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை கோளாறுகளை கண்டுபிடிக்கும் வெள்ளை செம்பருத்தி பூ. வெள்ளை செம்பருத்தி பூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த செம்பருத்தி பூ, இப்போ சிகப்பு செம்பருத்தி பூ வந்து மருத்துவ செடியாக இருப்பது, மருத்துவத்துக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இந்த சிகப்பு செம்பருத்தி. இன்னொரு விஷயமும் செய்யலாம். அந்த சிகப்பு செம்பருத்தி எடுத்துகிட்டு போய் மகாலட்சுமி படத்துக்கு வைக்கும் பொழுது வீட்டுக்கு மகாலட்சுமி ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். அந்த சிகப்பு செம்பருத்தி பூ நம்ம வீட்டு வாசலில் இருந்துச்சுன்னா அவ்வளவும் ஐதீகம்தான். அந்த மாதிரி விஷயத்தில் இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறோம், வீட்டு வாசப்படிக்கிட்டே இந்த ஒரு செடியை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தீய சக்திகள் இருக்குமோ, நம்ம வீட்டில் ஏதாவது செய்வினை இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டு உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செடி வெள்ளை செம்பருத்தி செடியை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அந்த பூவோட ஒரு பூ இருக்கிற மாதிரியே பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அந்த மகரந்தம் இருக்கு இல்லைங்களா, அந்த மகரந்தத்திலிருந்து தேன் எடுக்க தேவர்கள் வந்து எந்த ரூபத்தில் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாம்பூச்சி, தேனீக்கள், தேன் சிட்டு ரூபங்களில் வருவாங்களாம். அப்போ அது அவங்க வரும் பொழுது அந்த வெள்ளை செம்பருத்தி பூ செடி மேலே உட்காடுறாங்க. உட்கார்ந்து அந்த இப்போ பட்டாம்பூச்சி வந்தாலோ, நம்ம தேன் சிட்டு வந்தாலோ, அப்படி தேனீக்கள் வந்தாலோ நம்ம சந்தோஷப்படுங்க. அது வந்து உக்காந்து நம்ம அந்த செடியில் அந்த தேனை எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை நம்ம வீட்டுக்கு அப்படின்னு நீங்கள் முழுவதுமாக நம்பிக்கைப்படலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் கூட எதிர்மறை சக்தி விரும்பாத தாவரம் இது. இந்த எதிர்மறை சக்தி அந்த வீட்டில் இருக்குன்னா அந்த செடி உடனே தழைத்து வளராது, வாடி வதங்கி சுருண்டுடும். அப்போ அது சுருண்டுடும் போது நம்ம உடனே என்ன பண்ணோம், கவலைப்படக்கூடாது. உடனே என்ன பண்ணோம், வேற ஒரு செடி வாங்கிட்டு வந்து அதே மாதிரி வெள்ளை அதை தூக்கி தூர போட்டுட்டு வேற ஒரு வெள்ளை செம்பருத்தி செடி வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டு வாசப்படியில் வைங்க. நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு நெருக்கத்தில் இருக்கணும். வெயில் படணும்னா கொஞ்சம் வெயிலில் எடுத்து எடுத்து. ரெண்டாவது, எதிராளின்றவங்க, நம்மளுக்கு எதிரின்றவங்க எந்த ரூபத்தில் வேணாலும் இருப்பாங்க. நம்மளுடைய சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நம்மளுடைய அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சுன்னு வந்து போட்டால் கூட சில நேரம் நம்மளுக்கு காட்டிடும். அந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் நீங்கள் வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த செம்பருத்தி பூ செடி, வெள்ளை செம்பருத்தி பூ செடியை அடிக்கடி நம்ம வீட்டு வாசலில் வைங்க. இது கெட்டு போகுது, வீணாக போகுதுனாலே அது நம்ம வீட்டில் அந்த எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிற வரைக்கும், எதிர்மறை ஆற்றல் இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் வெள்ளை செம்பருத்தி பூ மலராது. அதனால் இதை நம்பிக்கையாக நீங்கள் செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு நல்லதே நடக்கும். இப்போ நீங்கள் இந்த வெள்ளை செம்பருத்தி பூச்செடி எங்கள் வீட்டை ஆல்ரெடி இருக்குதுமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குதுமா, தேன் சிட்டுகள் வந்து குடிக்கும், பட்டாம்பூச்சி வந்து இப்போ தேன் எடுக்கும்னு நினைக்கிறீங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு வீட்டில் தேவர்களோட ஆசி, தெய்வங்களோட ஆசி முழுவதுமாக உங்கள் வீட்டுக்கு இருக்கிறது என்று அர்த்தம். இப்போ நீங்கள் இது கண்டுபிடிக்கணும், இந்த செடி வச்சாலே போதுமாமான, உண்மையாக போதும். ஒரு பக்கம் சிகப்பு செம்பருத்தியும் ஒரு பக்கம் வெள்ளை செம்பருத்தியும் வைங்க நம்ம வீட்டு வாசலில்.
எப்பேற்பட்ட பிரச்சனை நமக்கு தீர்வுக்கு வரும். இந்த சிகப்பு செம்பருத்தி ஒரு பூ பறிச்சுட்டு போயிட்டு மகாலட்சுமி படத்துக்கோ இல்லை பூ நிறையா பூக்குதா எல்லா படத்துக்குமே தினம் செம்பருத்தி பூ வச்சு பாருங்க, நம்ம வீட்டில் மகாலட்சுமியின் அம்சம் முழுவதுமாக நிறைந்திருக்கும். அப்போ இந்த வெள்ளை செம்பருத்தி நான் வச்ச உடனே வாடி போச்சுமா நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த செடியை பிடுங்கி போட்டுட்டு வேறு செடி சின்ன இந்த கவரில் விற்கும் இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து திருப்பியும் அதே மண்ஜாடியில் வச்சு நட்டு வளருங்க. வெயில் படுற இடத்துல வைங்க. முடிஞ்ச அளவுக்கு வெயில் பட்ட உடனே கொஞ்சம் நேரம் ஆனால் நம்ம வாசலில் இழுத்து விட்டுக்கோங்க. நம்ம வாசப்படி கிட்ட இழுத்து விடுங்க. நீங்கள் எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் அந்த செடி வாங்கிக்கும். உள்வாங்கி உள்வாங்கி அது அழுகும், அது இதுவாகிற டைம் அது ஆயிடுமா. அந்த ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் இருக்கிற இடத்துல அந்த செடி வளரவே வளராது என்பது ஐதீகம். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி நான் நினைக்கிறோம் இல்லைங்களா, எதனா ஒரு விஷயம் அந்த சாமியில் பூஜை அறையில் நம்ம வைக்கிற தண்ணியை கூட என்னம்மா பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து செடிக்கு ஊற்றுங்க, தெய்வீக ஆற்றல் அதிகமாக பெருகும். இந்த வெள்ளை செம்பருத்தி பூ செடியை வீட்டில் வச்சு இதை நீங்கள் அது பறிக்கலாமா? நம்ம நிறைய பூ இருந்தால் பறித்து சாமிக்கு வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அந்த பூ இருக்கட்டும். வெள்ளை செம்பருத்தி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டை தேடி தேவர்கள், அந்த பட்டாம்பூச்சி சொல்லுவாங்கல்ல, 30 முக்கோடி தேவர்கள் ஆசை பெற்ற ஒரு உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி தான். அதே மாதிரி ஒரு இறந்தவர் ஆன்மா உங்களுக்கு ரொம்ப உயிராக இருக்கிறாங்க, ரொம்ப தூரத்தில் இறந்துட்டாங்கன்னா திடீர்னு ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்து பட்டாம்பூச்சி உட்காந்துதுன்னா நீங்கள் நல்லா மனசில் நினச்சிக்கலாம், அந்த ஆன்மா தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த மாதிரி சமீபத்தில் யாராவது இறந்துருக்கிறாங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சியோ ஏதோ பட்டாம்பூச்சி தான், பட்டாம்பூச்சி நம்ம வீட்டுக்கு வருதுனாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த பட்டாம்பூச்சி வந்து அந்த வெள்ளை பூச்செடியில் உட்காந்து தேன் அருந்தும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.